Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய்சாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது போற போக்குல புரட்டி போட்ட கவிதை தான். முகநூல்ல நான் பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு கவிதை வந்தது. விக்ரமாதித்யன்கிறவர் எழுதியிருக்கிறாரு. நாலே நாலு வரிதாங்க. பா படிக்கிறப்ப அப்படியே நம்ம மனசை புரட்டி போட்டுருச்சு. இந்த மாதிரிதான் எழுதுறதுக்கு ஏன் தான் எனக்கு வரலன்னு தெரியல. அந்த நாலு வரி என்னன்னு கேக்குறீங்களா? கொஞ்ச நேரம் இருப்பதற்கு ரொம்ப நேரம் நடக்க வேண்டி இருக்கிறது. அவரு என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறதுக்கு அவரு என்ன சொல்ல வந்தாரோ என்ன சொல்ல எழுதினாரோ, ஆனா என்னென்னவோ தோணுது இல்ல. கொஞ்ச நேரம் இருப்பதற்கு ரொம்ப நேரம் நடக்க வேண்டி இருக்கிறது. விக்ரமாதித்யன் அவர்களை ஒரு முறை சந்திக்க வேணுங்கிற ஆவல் எனக்கு வருது. அவர் எங்கிருந்தாலும் ஒருவேளை இந்த பதிவை பார்த்தால் என்னை, அதாவது எனக்கு அவருடைய கான்டாக்ட் நம்பரை கொடுத்தால் நான் நிச்சயமா அவர்கிட்ட பேசணும், அவருடைய ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?